இருபத்தொம்பதாவது வருட திருமண நாள் விழாவுக்கு பெரிய மகன் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இவங்களுக்கு ஆச்சரியம், அதில் என்ன தான் இருக்குது என்று யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. என்ன வாங்கிட்டு வந்திருப்பான், ஃபோனா இல்லை என்னது அப்படின்ட்டு யோசனை பண்ணுறாங்க. அப்புறம் பிரித்ததும் வாட்ச்சு, சந்தோஷப்பட்டாங்க. கோல்டு வாட்ச்சு சூப்பராக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாகி போச்சு அவளுக்கு. பாருங்கள், அந்த வாட்சை காட்டுறாங்க, என் பிள்ளை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அந்த புள்ளையே கையில் கட்டி விடுறான். இந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம் பதினாறாந்தேதி. இப்போ அம்மாவுக்கு கட்டி விடுறான். இப்படிதான் பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு சந்தோஷப்படுத்தணும், இதுதான் நல்லது. Happy wedding day. Super super.